எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவர் நாம் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் நேசிக்கிற மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்கள், யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது என்று சொல்லும் பொழுது, எதற்காக சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார்? அவருடைய சிநேகிதர்கள் வந்து யோபுவை குற்றப்படுத்துகிறார்கள். அவருடைய சிநேகிதர்கள் வந்து யோபுவை குறித்து தவறாக பேசுகிறார்கள். அது நிமித்தமாக யோபுவினுடைய உள்ளம் காயப்படுகிறது, வேதனைப்படுகிறது. சோ ஒரு நீதிமானை ஒருவன் குற்றப்படுத்தும் பொழுது அந்த நீதிமான் வேதனைப்பட்டால் அது நிமித்தம் நீதிமானை குற்றப்படுத்தினவனுக்கு தண்டனை கிடைக்கும். அப்போ அந்த தண்டனைக்கு யோபுவின் சிநேகிதர்கள் தப்ப வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் வந்து யோபுவின் நண்பர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க போய் யோபுட்ட போங்க, அவன் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவான். அப்ப பாருங்க, யாரு யாரை குற்றப்படுத்தினாங்களோ அவர்கிட்டே போய் தங்கள் பாதுகாப்புக்காக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. அப்போ அவனுடைய சிநேகிதர்கள் வந்து யோபுட்ட, நாங்க உன்னை தெரியாம குற்றவாளின்னு சொல்லிட்டோம், துன்மார்க்கன்னு சொல்லிட்டோம், தேவனுக்கு பயப்படாதவன் சொல்லிட்டோம், நாங்க பேசின வார்த்தையில கர்த்தர் கோபம் கொண்டு இப்ப எங்க மேல ஒரு தண்டனையை தர்றதுக்கு ஆயத்தமா இருக்காரு, எங்களுக்காக ஜெபம் பண்ணன்னு தங்களை தாழ்த்தும் பொழுது யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்தார். அந்த ஜெபம் கேட்கப்பட்டு யோபுவின் சிநேகிதர்களை தேவன் தண்டிக்காமல் மன்னித்தார். தன்னை குற்றப்படுத்தினவர்களுக்காக ஜெபித்ததினால் யோபுவையும் ஆசீர்வதிக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின் மூலமா கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ரகசியம் சத்தியம் என்னன்னா, நீங்க உங்க சகோதரர்கள், ஆவிக்குரிய சகோதரர்கள், உலக பிரகாரமான சகோதரர்கள் யாரையாவது தெரிஞ்சும் தெரியாமலும் அற்பமா பேசியிருந்தீங்க, அற்பமா நினைச்சிருந்தீங்க, அவங்களுக்கு விரோதமா தாராளமா பேசியிருந்தீங்கன்னா உங்க மேல தேவ கோபம் வரும். அப்போ உங்க மேல தேவ கோபம் வரக்கூடாதுன்னா நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தணும். இன்னைக்குள்ள கிறிஸ்தவர்கள் என்ன தெரியுமா, இப்ப நான் வந்து ஒரு நபரை தாறுமாறா பேசிட்டேன், அவரை குற்றப்படுத்திட்டேன், அவரை அற்பமா நினைச்சிட்டேன் அப்படின்னா, அந்த உணர்வு அடையும் போது தேவ சமூகத்துல போய் தன்னை என்ன தாழ்த்தி ஜெபம் பண்றேன், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, அந்த சகோதரனுக்கு விரோதமா நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஜெபம் பண்றோம். ஆனா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்காரு, நீ அவன்கிட்ட போய் ஒப்புரவாகு, இதுலதான் இன்னைக்கு உள்ள கிறிஸ்தவர்களுக்கு இடிக்குது. ஐயோ, நான் அவனை குறித்து தப்பா பேசிட்டேனே, அவன்கிட்ட போய் நான் எப்படி ஒப்புரவாக, அவன்கிட்ட போய் ஏன் நான் உன்னை தெரியாம பேசிட்டேன், உன்னை குறித்து அற்பமா நினைச்சிட்டேன், உன்னை தப்பா பேசிட்டேன்னு போய் சொன்னா அவன் என்ன தப்பா நினைப்பானே, எனக்கு அசிங்கமா இருக்குமே. பாருங்க, வெக்கப்பட்டு யாரு குறித்து தப்பா பேசினாங்களோ அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்காம இருக்கிறாங்க. நீ மன்னிப்பு கேட்கலன்னா அவன் உனக்காக ஜெபிக்க மாட்டான். அவன் உனக்காக ஜெபிக்கலன்னா நீ பேசின பாவம் உனக்கு மன்னிக்கப்படாது. நீங்க நினைக்கலாம், பிரதர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். ஆமா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னை சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். அவர் உன்னை சுத்திகரிச்ச பிறகு நீ பாவம் செய்றியே. ரட்சிக்கப்பட்ட பிறகுதானே உன் சகோதரனுக்கு விரோதமா பேசுற, ரட்சிக்கப்பட்ட பிறகுதானே உன் சகோதரனை அற்பமா நினைக்கிற, ரட்சிக்கப்பட்ட பிறகுதானே உன் சகோதரனை குறித்து தெரிஞ்சும் தெரியாமலும் காதுல கேட்டதெல்லாம் வச்சு அவனை குற்றவாளின்னு தீர்க்கிற. போவன்ட்ட நீ அவன்கிட்ட போய் ஒப்புரவாகலைன்னா உன் மேல தெய்வ கோபம் வரும். உனக்கு ஏதாவது பலவீனம் இருந்தா மாறாது. நீ என்ன ஜெபிச்சாலும் அந்த ஜெபம் கேட்கப்படாது. அவன் உனக்காக ஜெபிக்கிற ஜெபம்தான் உன் மேல தேவ கோபம் வராதபடி உன்னை பாதுகாக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் ஜெபித்து இரக்கம் கிடைக்காம வியாதியில சாகுறாங்கய்யா. மனுஷன்ட்டு ஒப்புரவாகணும். சகேயு சொன்னாரு, யார்கிட்ட அநியாயமா சம்பாதிச்சேன்னு நாளத்தனியா திருப்பி கொடுக்கிறேன். இன்னைக்கு களவாண்ட கிறிஸ்தவன் யார்கிட்ட களவாண்டானோ அவன்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டேங்கான். தூத்துக்குடியில இருந்து மெட்ராஸ் வரைக்கும் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணி கள்ளத்தனமா சம்பாதிச்சார். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன்னு ஊழியத்துக்கு வந்துட்டார். கள்ளத்தனமா சம்பாதிச்ச திருப்பி கொடுக்க வேண்டாமா? கவனமா இருங்க. உங்க பார்வைக்கு சரியானபடி வாழாதீங்க. இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவர். ஆனா நீ மனம் திரும்பணுமே. அவருடைய மன்னிப்பு உனக்கு இருக்கு, நீ மனம் திரும்பலன்னா திரும்ப உனக்கு தண்டனை. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாவது, எந்த ஆவிக்குரிய சகோதரனுக்கு விரோதமாகுவது, உங்க சொந்த சகோதரனுக்கு விரோதமாகுவது, தெரிஞ்சோ தெரியாமலோ தாறுமாறா பேசியிருந்தா அவங்ககிட்ட போய் ஒப்புரவாகி மன்னிப்பு கேளுங்க. அப்பொழுது அவர்கள் உங்களுக்கு ஜெபிக்கும் போது உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாட்கள்ல பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாகவே இருக்கிறாங்க. வசனத்துக்கு பயப்படாதவங்களா இருக்காங்க. சுய மகிமை தேடுறவங்களா இருக்காங்க. நான் போய் எப்படி ஒப்புரவாக, நான் போய் எப்படி என்ன தாழ்த்த, நான் போய் எப்படி மன்னிப்பு கேட்க, சுயம் சாகல ஆண்டவரே. ஆனா அந்த செய்தியை கேட்கிற கிறிஸ்தவர்களுடைய சுயம் சாகட்டும், உண்மையா மனம் திரும்பட்டும், கர்த்தருக்குள்ள வளர்ந்து கனி கொடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கிறிஸ்து கிருபை அளித்தாலும் நீங்க குணப்பட உங்களை ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. God bless you.